ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்க. ସମସ୍ତଙ୍କୁ ଖୋଜିଛି ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இங்கே வந்து பூஜை எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்யநாராயண பூஜை எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து சப்பாத்திக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சு நல்லா வந்து இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்திக்கு வந்து, சப்பாத்தி கிடையாது, சாரி, பூரிக்கு வந்து வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா? வெந்தயம் எல்லாம் வந்து ஒரு அக்கா கொடுத்தாங்க, இது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு வந்து பிசைஞ்சிக்கிட்டு இருந்தேன். வெந்தயம் எல்லாம் போடாமல் பாதி மட்டும் வந்து நாங்கள் தேய்ச்சி மட்டும் வச்சுருந்தோம். இலையில தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை தான் வந்து மாமியார் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. மாமியார் வந்து அந்த சைடு வந்து பருப்பு குழம்புக்காக ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் வந்து எல்லாருமே வந்து ஒரு நாங்கள் நினச்சது வந்து ஒரு 10-12 பேர் தான். பட் வந்தது என்னவோ 25 பேர் வந்திருந்தாங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எல்லாத்துக்குமே வந்து சரிசமமாக ஆயிடுச்சு. நாங்கள் கூட நினச்சோம் இது பத்துமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஆட்கள் வர ஆரம்பித்தாங்க. எங்ககிட்ட சொன்னது என்னவோ 12 பேர் தான். ஆனால் வர்றது 12 பேரோ 15 பேர், 12 பேர் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு மேலேயே, 20க்கு பேர் மேலேயே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பத்துமோ அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் இது பண்ணோம். ஆனால் உண்மையாகவே பத்துச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் வந்து தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. தேய்ச்சி வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து ஒன்று ஒன்று நம்ம போட்டிருப்போம் பார்த்திங்களா, அது வந்து இதாகிட்டுருக்கு. அது இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், பருப்பு குழம்பு வந்து மாமியார் வந்து காமிச்சிட்ருக்காங்க. பருப்பு குழம்பு வந்து இங்கே கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே எப்போவுமே பருப்பு குழம்பு பூரி வந்து செஞ்சு வைப்பாங்க. இங்கே இருக்கிறத வந்து எப்போவுமே இப்படி தான் செய்வாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மாமியார் தான் இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு செஞ்சாங்க. நல்லா இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நான் லைவில் கூட காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பூஜையில் வந்து நல்லா வந்து இதாகிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? ரெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கெல்லாம் அப்போது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து குழம்பு வந்து லாஸ்ட் டைமில் வந்து இதாகும்போது கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து கறி பவுடர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஏதோ மிளகாத்தூள், மழையும் வந்து தூறிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க பூஜை இதெல்லாமே ரெடி பண்ணுறதுக்காக. முதல்ல பாருங்கள், இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த சேரில் வச்சு தான் சத்யநாராயண பூஜை செய்வாங்க. பெரிய மாமியார் வீட்டு கதவும் வந்து இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி தேய்ச்சி போட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இது வந்து லாஸ்ட்டாக போட்டது. ஓகேங்களா? மாமியார் வந்து பொரிச்சு எடுத்துகிட்ருக்காங்க பூரியை.
நான் வந்து ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சப்பாத்தி வந்து ஒரு 4 சப்பாத்தி மட்டும் தேய்ச்சி கொடுத்து, அவங்க வந்து பூரி வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் அவங்களுக்கு மட்டும் சப்பாத்தி மட்டும் ஒரு 4 சப்பாத்தி போட்டுட்டு எடுத்து பண்ணிக்கிட்டு கொடுத்தோம். நானும் மாமியாரும் தான் வந்து ஃபுல்லாக வந்து சமையலுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டோம். மாமியாரும் வந்து நல்லாவே இது பண்ணாங்க. இதுதான் அந்த 4 சப்பாத்தி பாருங்கள். தம்ப்நெயிலுக்கு வைக்கிறதுக்காக மம்மி ஒரே ஒரு ஃபோஸ் கொடுங்க மம்மி அப்படின்னு சொல்லும்போது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து அதிகமாக லைட்ஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பூஜை எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது பெரிய மாமனாரோட ஃபோட்டோ வந்து பெரிய மாமியார் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த வெள்ளை துணி மேலே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர் மேலே வந்து வெள்ளை துணி வச்சுட்டு இருந்தார் அப்பா. பாருங்க. அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் எல்லாமே பச்சரிசி, பூவு, சந்தனம், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்மளால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதனால் எல்லாமே பூஜைக்கான எல்லாமே எல்லா சாமியுமே இங்கே இருக்க. கிருஷ்ணர் சாமி, கிருஷ்ண ராதாகிருஷ்ணா, அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத் சாமி, நிறைய சாமிங்கெல்லாம் இருந்துச்சு. இது வந்து சத்யநாராயண பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க, கங்கா பூஜைன்னு கூட சொல்லுவாங்க. ரெண்டு விதமாக சொல்கிறாங்க இந்த பூஜை. ஏன்னா தாத்தா இறந்து போனதுக்கப்புறம் வெறும் பஜனை மட்டும்தான் பண்ணாங்க. இங்கே வந்து கொஞ்சம் இன்னுமே நல்லாவே பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஏன்னா இதை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஆரம்பித்தது வந்து 7 மணிக்கு நினைக்கிறேன். 7 மணிக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு ஃபினிஷ் பண்ணி சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11:30 ஆயிடுச்சு. அப்போது பாருங்கள் பெரிய மாமனாரோட ஃபோட்டோ எல்லாமே பூஜைங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது லைவாகவே உங்ககிட்ட காமிக்கணும்னு எனக்கும் ஆசை. பட் உங்களுக்கு வந்து புரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து லைவாக காமிக்கல. பட் பூஜை செய்யும்போது அப்போ உங்களுக்கு வந்து நான் லைவாகவே காமிக்கிறேன். ஏன்னா அந்த பூஜை அந்த பஜனை அது வந்து காதில் கேட்கும்போது நான் கேட்குறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலேயே நான் வந்து பாதி வீடியோவை வந்து உங்களுக்கு வந்து சவுண்டு இல்லாமல் வாய்ஸ் ஓவர் இல்லாமல் அங்கே என்ன நடக்குதோ அதையே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்குமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். நேற்று நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பூஜைங்க வந்து இன்னும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். பெரிய லைட்டும் வந்து போட்டாச்சு பார்த்தீங்களா.
எல்லாமே வந்து ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. பூவெல்லாம் போட்டிருக்காங்க. நானும் வந்து செல்ஃபியில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு மாதிரி பிளர்ராக இருந்துச்சு வீடியோ ஃபுல்லாக எடுக்கும்போது. ஏன்னா பெரிய லைட், அது கண்ணுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கூச ஆரம்பிச்சிருச்சு எனக்கு உண்மையாகவே அன்றைக்கி. பாப்பாவை பாருங்கள், என் மேலே கொஞ்சம் கோச்சிக்கிட்டு இருந்தா. அப்புறம் அதுக்கிட்ட கேட்டிருந்தேன், என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒன்றுமே பண்ணல போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், எல்லாருமே வந்து இப்போது பஜனை பண்ணிகிட்ருக்காங்க. இதை நீங்கள் கேளுங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்காம இது ஃபுல்லாக நீங்கள் பண்ணுற பாருங்கள்.
ଆମେ କିଛି ଜାଣିନୁ। ତମର।
ଆଚ୍ଛା, ମୋତେ କ'ଣ କହିବ? ମୁଁ ଯଦି ତା ଘରେ ସବୁ କରୁଛି, ତୁମେ ଯାଇ ପଇସା କହିବ, ମୁଁ କହିବା ପରେ ସିଏ ମୋତେ ଇଏ କରୁଛନ୍ତି। ଚା କରୁଥିଲେ ଆରମ୍ଭ କରିବ, ଚା କରୁଥିଲେ ଆରମ୍ଭ କଣ କରିବ? ପୁରା ବଦଳିବା ନାହିଁ, ପୁରା ଚା ଦେଖିକି ପୁରା ମଝିରେ ଆଣି ପୁଣି ବନ୍ଦ କରିବ।
ଚାହା ପିଇଲା ପରେ ବାଲ୍ଟି।
ରାଧେ ରାଧେ।
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பாவும் வந்து சேர்ந்து பஜனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புஷ்பாஞ்சலி போடணும்னு சொல்லிட்டு பூ வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து செண்டை பூ தான் கொடுப்பாங்க. நம்மள மாதிரி மல்லிகைப்பூ, கனகாம்பரம், மல்லி இந்த மாதிரி எதுவும் இங்கே வந்து பார்த்ததும் கிடையாது, இது பண்ணதும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நம்ம மொட்டை மாடியில் புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து மொட்டை மாடியில் வந்து நான் எனக்கு குட்டி கார்டன், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் அதெல்லாமே வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இப்போ வந்து நடுறோம் அப்படின்னா நிறைய பேர் அதை பார்த்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா. அதனாலயே ஏன்னா நான் மல்லிகைப்பூ தலையில் வைக்கிறத வச்சே பாதி பேர் வந்து இப்போ வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னும் ஏதோ ஒரு காமெடிக்காக தான் மறந்துட்டேன் எனக்கு. அதுக்கப்புறம் பூ எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து புஷ்பாஞ்சலி பண்ணணுன்ற நேரத்தில் வந்து நான் வந்து வீடியோ எடுக்கல, ஏன்னா ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செகண்ட் டைமில் வந்து பெரிய மாமனாருக்கு வந்து புஷ்பாஞ்சலி போடணுன்றும் போது திருப்பி நான் வந்து வாங்கிக்கிட்டேன் பூ. அதெல்லாமே போடுற டைம் எப்போ தான் வருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக பண்ணி முடித்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பச்சரிசி பூ சேர்த்து தான் வந்து இங்கே வந்து புஷ்பாஞ்சலி சேர்த்துவாங்க. சேர்த்துனதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வந்து கும்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பசங்க எல்லாமே வந்து கன்னத்தில் எல்லாமே அந்த இது திலக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. மந்திரம் எல்லாமே படித்து இப்போ வந்து பெரிய மாமனாருக்கு வந்து அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணுன்றதுக்காக இந்த இது செய்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு மனசு கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக வந்து அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணுன்றதுக்காக இந்த வந்து பூஜை முறைகள் செய்வாங்க. இது வந்து 14ஆம் தேதி செய்யலாம். எங்களுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆனதுனால 16வது நாள் நாங்கள் செஞ்சோம். இது வந்து முந்தா நேற்று வீடியோ. ஓகேங்களா? முந்தா நேற்று எடுத்தது இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா, புஷ்பாஞ்சலி போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி அது ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு தலைக்கு எல்லா தலைக்குமே வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது என்னதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து சாய்பாபா நம்ம போவோம் பார்த்தீங்களா, அங்கே கூட வந்து இருக்கும். எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாருக்கும்.
ପାନ ଦେବେ।
பாருங்கள், எல்லாமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இவங்க வந்து முதல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கினது வந்து பெரிய மாமனாரோட பையன், ரெண்டாவது பையன், முதல்ல பொண்ணு, ரெண்டாவது பையன், மூணாவது பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து பெரிய மாமியாரும் வந்து கீழே வந்து தொட்டு கும்பிடுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். காசு போட்டுட்டு நம்ம வந்து அந்த மாதிரி கும்பிடணும். ஓகேங்களா? குட்டி பையன் பாருங்கள் கையை காமிக்கிறான்.
இப்போ வந்து திருப்பி நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள். நான் வந்து சாமிக்கிட்ட வந்து கும்பிட்டுட்ருக்கேன். அவருக்காகவும் என் ஹஸ்பண்டுக்காகவும் சேர்த்துமே நான் வந்து பெரிய மாமனார்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். அவங்க வரலன்னு நீங்கள் கோச்சிக்காதீங்க, அவங்க மூலமாக நானும் வந்து உங்களுக்கு வந்து கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்டேயும் சரி பெரிய மாமனார்கிட்டேயும் சரி வேண்டிக்கிட்டேன். எல்லாருக்காகவும் நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், இதுக்கப்புறம் நீங்கள் தான் வழி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்டேயும் வேண்டிக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது என்னவோ சாமிக்கிட்ட போய் அந்த மாதிரி கும்பிட்டுட்டு வரும்போது அது ஏதோ ரொம்ப ஹாப்பியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் மாமியாரும் போய் மாமியாரும் வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତମର ଶୋଇଲା ମୁଁ ଦେଖିଛି।
ହଁ, ଏମିତି କିଛି ହେଇନଥିଲା, ପୁରା କମରେ ହେଇଯାଇଥିଲା।
ସେ ଖାଲି ସଂକୀର୍ତ୍ତନ କରୁଥିଲେ, ନିତାଇ ଗୌର ପୂଜା କରୁନଥିଲେ।
ଏଇଟା ଭଲ ପୂଜା କରୁଛନ୍ତି। ଏଇଟା ମାନେ ବୁଲିକିରି ଭଜନ କରିବେ ଆଉ।
இங்கே எல்லா பூஜை முறைக்கும் உழுவை போட்டு தான் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடுவோம். என் கூட அந்த அக்காவும் நானும் சேர்ந்து நாங்கள் வந்து தீபம் அலத்தி காமிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா கீழே வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு, எங்களால் தொடவே முடியல. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து ஏதோ மந்திரம் சொல்லி இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போன உடனே வந்து திருப்பி இது பண்ணி டார்ச் எல்லாமே எல்லாரோட ஃபோனையும் டார்ச் பண்ணி இது பண்ணோம். இது காட்டுறதுக்கு மெயின் ரீசனே வந்து கடைசியில் வந்து அவங்களோட ஆத்மா சாந்தி அடைகிற மாதிரி இங்கே வந்து ஒரு மந்திரம் மாதிரி சொல்லுவாங்க. அது இங்கே எல்லாருமே வந்து கேட்பாங்க. இங்கே ரொம்ப வந்து சாமியை வந்து ரொம்ப நம்புவாங்க. என்ன சொன்னாலுமே அவங்க பொய்யா சொன்னால் கூட அதை உண்மை அப்படின்ற மாதிரி தான் இங்கே நம்புவாங்க. எனக்கு தெரிஞ்ச சாமி பக்தி ரொம்ப அதிகம் இங்கே. ஏன்னா நானும் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன், சாமி இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய விஷயங்களில் நான் வந்து குழம்பி நிற்கும்போது, நிறைய விஷயங்கள் நான் குழம்பி நிற்கும்போது ஜெய் ஜெகநாத், அதுக்கப்புறம் வந்து சிவன் சாமி, சாய்பாபாவை நான் நினைக்கும் போது கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு குருதரம் இருந்திருக்காரு. அதனால் நான் ரொம்ப நம்புவேன் சாமியை. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து எல்லாருக்குமே வந்து சாப்பாடுக்காக அப்பா வந்து தண்ணி எல்லாருக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். நாங்கள் நினச்சது என்னன்னோ அதை நடந்ததே ஒன்று. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. சாப்பாடை வந்து ஷார்ட் ஆகாமல் எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து அவங்க பேக்கில் எல்லாமே வச்சுக்கிட்டாங்க. பாருங்கள், அந்த இடத்துல வேறு எதுவுமே இல்லை. எனக்கு சரியான பசி. நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிட்டேன். ரொம்ப தலை ரொம்ப ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. ஏன்னா அன்றைக்கி முழுக்க மதியத்தில் கூட சாப்பிடல, காலைல மட்டும் தான் சாப்பிட்டது. ஏன்னா இங்கே கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேலையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இல்லை போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் என்னை கூப்பிட்டு நீ வா சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய்.